நம்முடைய தலைவர், முதல் கழக தலைவர் அவர்கள் நலமாக இருக்கின்றார். விரைவில் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல வீடு திரும்பி விடுவார். மருத்துவருடைய சிகிச்சையினாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய பேரன்பினாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் விரைவில் வீடு திரும்புவார் என்பதை நான் இங்கே முதல்ல குறிப்பிட விரும்புகின்றேன். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு இன்னைக்கு எல்லாத்துலயும் நம்பர் ஒன் அரசா இருக்கு. இங்க நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும், சிரிச்ச முகத்தோடு வந்திருக்கீங்க, அன்போடு வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர் அவர்கள் நான்கு வருடங்களுக்கு முன்பு பொறுப்பேற்ற போது அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க மகளிர்? எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி முறை பயணிச்சிருக்கிறாங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெண்கள் படிக்கணும், வீட்டை விட்டு வெளில வரணும், மேற்படிப்பு படிக்கணும், பள்ளிக்கூடம் போனா போனா மட்டும் பத்தாது, காலேஜ் போய் படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு அரசு பள்ளியில படிச்சா உயர்கல்வியில போய் படிக்கணும்னு சேர்ந்தா எந்த காலேஜா இருந்தாலும் சரி, அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கல்வியை ஊக்குவிக்கணும்னு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்குறாங்க. அந்த திட்டத்தோட பேர் தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். இந்த ரெண்டு திட்டங்கள் மூலம் இந்த நான்கு வருடங்களை மட்டும் எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலம் இருபதாயிரம் மாணவ மாணவிகள் கல்வி ஊக்கத்தொகையை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான திட்டம், குறிப்பா வேலைக்கு போற பெற்றோர்கள் அவங்களுடைய பிள்ளைகளை முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, குழந்தைய வெறும் வயிற்றுல பசியோட ஸ்கூலுக்கு போயிடுவா போயிட்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனா அனுப்பிச்சிட்டு வீட்டை உட்காந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க, வெறும் வயிற்றுல போனானே, தூங்கிட்டானா, மயக்கத்துல இருந்திருப்பானே, படிச்சானா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இன்னைக்கு பெற்றோர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாம மகிழ்ச்சியோடு வாழ்த்தி குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு. பள்ளிக்கூடத்திற்கு காலைல குழந்தைங்க வந்தா போதும், முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வி. இதன் மூலம், இந்த திட்டத்தின் மூலம், முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க, காலை உணவு திட்டம். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி ஏழாயிரம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். உங்களுக்கு தெரியும், இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த இருபத்தி மூணு மாசமா கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மகளிருக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார் நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் முப்பத்தஞ்சு லட்சம் மகளிர் உரிமை தொகை மூலமா பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எனக்கு தெரியும், உங்களை சில பேர் அப்ளை பண்ணி கிடைச்சிருக்காது. அதற்காக தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் அந்த உங்களுடன் முதலமைச்சர் என்ற அந்த கேம்பை துவங்கி வச்சிருக்கிறார். அதுல ஏற்கனவே இருந்த சில விதிகளையும் தளர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கு. விதிகளை பூர்த்தி செய்கின்ற அத்தனை மகளிருக்கும் நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயம் வந்து சேரும் என்பதை இந்த நேரத்தில் மகளிராகிய உங்களுக்கெல்லாம் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை, குறிப்பா மகளிருக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இது அத்தனையும் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது. இது பொறுக்காத ஒன்றிய அரசு தான், பாசிச பாஜக அரசு தான் நம்முடைய தமிழக அரசுக்கு, தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் கல்வி உரிமை, மொழி உரிமையிலையும் கை வைக்க முயற்சிக்கிறாங்க. சென்ற நிதியாண்டுல ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு, நம்முடைய மாநிலத்திற்கு கல்வி ஆண்டிற்கு கல்வியாக, கல்வி நிதியாக எவ்வளவு ரூபாய் கொடுத்திருப்பாங்க நீங்க நினைக்கும். அதாவது சென்ற கல்வி ஆண்டுல ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டு அரசினுடைய கல்விக்காக ஒரு ரூபாய் கூட ஒதுக்கல. ஆனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம் அந்த மாநிலத்திற்கு ஆறு லட்சத்து இருபத்தி லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயும், அசாம் மாநிலத்திற்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபாயும், குஜராத் மாநிலத்திற்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கோடியும், ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கோடியும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்தது ஒரு ரூபா கூட கொடுக்கல. புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும்னு வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நுழைக்கணும்னு ஒன்றிய பாஜக அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, டீலிமிட்டேஷன் சொல்லி தமிழ்நாட்டுடைய உரிமையை, மக்களவை தொகுதிகளை குறைக்கிறதுக்கான முயற்சியையும் ஒன்றிய பாஜக அரசு செஞ்சிட்டு இருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் இந்தியாவில் நம்முடைய தலைவர் அவர்கள் தான், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அதனால்தான் ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை பார்க்கும்போது தான் ஒவ்வொரு முறையும் கோபம் வருது. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அதிமுக இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு. எனவே தொடர்ந்து நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இன்னொரு பெருமை உண்டு. தலைவர் அவர்கள் கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்ற முதல் இன்று வரை சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். அதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, தலைவருடைய உழைப்பு. எனவே நீங்க உங்ககிட்ட நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு திட்டத்தையும் முன்னெடுப்பையும் ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகத்திற்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும். தலைவர் அவர்கள் குறைந்தது இருநூறு தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா நிச்சயம் இருநூறு இல்ல இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்னா இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் அது உங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக பெருமையாக இருக்கு. கழகத்துடைய வரலாறா நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கு. ஏன் தெரியுமா பொறாமை? நான் தந்தை பெரியார் அவர்களை நான் நேரில் பார்த்தது கிடையாது. போட்டோவில் பார்த்துருக்கிறேன், வீடியோவில் பார்த்துருக்கிறேன், பேச்சுக்களை கேட்டிருக்கேன். பேரறிஞர் அண்ணாவை நான் நேரில் பார்த்தது கிடையாது. போட்டோவில் பார்த்துருக்கிறேன், வீடியோவில் பார்த்துருக்கிறேன். முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் நேரில் பார்த்துருக்கிறேன், பேராசிரியர் தாத்தாவை நேரில் பார்த்துருக்கிறேன். ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்கள் தந்தை பெரியாரை நேரில் பார்த்துருப்பீங்க, பேரறிஞர் அண்ணாவோட சிறைக்கு சென்றிருப்பீங்க, கழக பணியில் ஈடுபட்டிருப்பீங்க, தேர்தல் வேலையில் ஈடுபட்டிருப்பீங்க. அதனால தான் உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாகவும் இருக்கு. எனவே நீங்க வந்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேரையும் தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய மறு உருவமாக நான் உங்களை எல்லாம் பார்க்கின்றேன். உங்களை எல்லாம் நான் தலை வணங்குகின்றேன். உங்களுக்கெல்லாம் எனக்கு பொற்கிழி கொடுக்கப்பட்டிருக்கு, பெருமைப்படுத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா அதையெல்லாம் விட பெருமையா நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க? எனக்கு தெரியும். உங்க கழுத்துல தெம்பா போட்டிருக்கீங்க, கம்பீரமா போட்டிருக்கீங்களே, அந்த கருப்பு நெருப்பு, கருப்பு சிவப்பு துண்டு, அதுதான் உங்களுடைய பெருமை என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய கழக மூத்த முன்னோடிகள் நீங்கள் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் நாசர் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அண்ணன் கமலேஷ் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.